மகத்தான செல்வ செழிப்பான வாழ்க்கை பெறப்போகும் மகர ராசி அன்பர்களே, பொதுவாக ஏன் செல்வ செழிப்பு மகத்தான வாழ்க்கை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ கோச்சாரத்தில் ஐந்து கிரக சேர்க்கை பயிற்சிகள் நடக்க போகுதுங்க. சனி பயிற்சி அடைந்து சுக்கிரன் உச்சமாக ஐந்து கிரகம், அது உங்கள் ராசி அதிபதி ரெண்டாம் அதிபதி வேறு, அது நடக்கக்கூடிய அற்புதத்தை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இப்போ மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக ஒரு ஸ்தான பலம் பெறுகிற சூழ்நிலையில பலமான நிலையாக இருக்குது. உங்கள் அஞ்சாம் அதிபதி மூன்றாம் இடத்துல உச்சம், பத்துக்குரியவன் மூன்றாம் இடத்துல உச்சம், ராசி அதிபதி மற்றும் இரண்டாம் அதிபதி உச்சம் பெற்ற ரா உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் ராகுவுடன். பொதுவாக மீன ராசியில பார்த்தீங்கன்னா சுக்கிரன், ராகு, சனி மற்றும் சூரியன் கூட புதன் சில காலங்கள் பயணிக்க போகுது. இது யோகத்தின் உச்சமாக செயல்பட போகுது. பொதுவாக மகர ராசிக்கு என்னென்ன செய்யுதுன்னு பார்ப்போம். பொதுவாக மகர ராசி பலனை பார்த்துருவோம். பொதுவாக மகர ராசி அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா இது வளர்ச்சி அடையக்கூடிய ஆசைப்படுற ராசி. எப்பவுமே ஒரு வளர்ச்சி ஒன்று, சுய முயற்சியில் வெல்வார்கள். எப்பவுமே இவருக்கு என்னதான் பூர்வீக ரீதியாக இருந்தாலும் சொந்த பந்தம் சுய முயற்சின்னு ஒன்று அதன் மூலம் டெவலப் ஆகிறது. இவங்க வாழ்வில வெளிச்சம் பெறதே எப்பன்னா சில தூரங்கள் ஒரு இடமாற்றம் அடைஞ்சு பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்து அப்போதான் இவரோட உண்மையான படிப்பு, தொழில், வளர்ச்சி எவ்வளோ சிறப்படையக்கூடிய அம்சம் உண்டு. திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு பின் மிகுந்த யோகம். திருமணம் அவங்களுக்கு மனைவி மட்டும் கரெக்டாக அமைஞ்சிட்டான், இல்லை பெண்ணாக இருந்தால் கணவன் மட்டும் கரெக்டாக அமைஞ்சிட்டா இவங்க வாழ்க்கை சூப்பராக இருங்க. அப்போ இவங்க ஜாதகத்தில் இவங்க எவ்வளோ நல்லது பண்ணாலும் உறவினர்கள் சொந்த பந்தத்தில் ஒரு குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போதான் சொல்லுவோம், சொந்த பந்தத்தை அவ்வளோ டெவலப் பண்ணுறோம், நம்மளை எல்லாத்துக்கும் முன்னேற்றி கொண்டு வந்துட்டு இருக்கோம், சொந்த பந்த சம்மந்தமாக ஒரு சின்ன ஒரு மைனஸ் சொல்லிகிட்டே இருக்கு, அதை கவலைப்பட வேணான்னு சொல்லுவேன். அதை விட முக்கியமாக இவங்களுக்கு இந்த இடம், வீடு, சொத்து இது பார்த்தீங்கன்னா பிற ஊரில் வாங்கக்கூடிய சொத்து அதிக யோகமாகும். தான் பிறந்த ஊரில் இருக்கிறது கொஞ்சம் ஏவரேஜாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தன்மை உடையவங்க நீங்கள். பொதுவாக நீங்கள் எதுக்குமே பயப்படாமல் தைரியமாக ப்ரோக்ரஸ் பண்ணக்கூடிய தன்மை உண்டு. குடும்ப உறவுகளில் ஆதாயம் குறைவாலும் நண்பர்கள் ஆதாயம் அதிகம். தொழில் வழியில் அதிக வளர்ச்சி பெறுகிற அம்சமுடைய ராசி தான் இந்த மகர ராசி. சரி, இந்த அஞ்சு கிரக சேர்க்கை பயிற்சி இந்த மகர ராசிக்கு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். முதல்ல நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா திருமணம் என்ற விஷயம். பொதுவாக உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி ராசியில அம்சமாகவே இருக்கார். வக்ர நிவர்த்தியான குரு பகவான் இருக்கு. பொதுவாக மே வரைக்கும் திருமண யோகம் இருக்கு. திருமணம் திருமணம் சம்பந்தம் அட்லீஸ்ட் நிச்சயமாக பண்ணக்கூடிய உண்டு. நிறைய நாள் தடைபட்ட திருமணங்கள் சம்பந்தப்பட்டது கூட நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இப்போ வருகின்ற வரன்கள் ஒரு வளர்ச்சி நிலையாக இருக்கும். உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த தொழில் ரீதியாக மனது ரீதியாக வைப்ரேஷன் ஈக்குவலாக ஷேர் ஆகிற மாதிரி. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா, அவ்வளோ வாய்ப்புகள் கொடுக்குதுங்க. இதில் என்ன நடந்ததுன்னா சில காலங்களாக உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் ஓகே சொன்னது அங்கே பதில் சொல்லாமல் இருந்தது, அங்கே ஓகே சொன்னது ஏதோ ஒரு ஜாதக ரீதியாக தட்டி போனது, சொந்த பந்தங்கள் ஏதோ ஒரு வகையில் விசாரிக்க முடியாமல் தட்டி போனது, இந்த மாதிரி கைக்கு எட்டி ஃபைனலைஸ் ஆகாமல் போனது சில ஜாதகங்கள். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, சரியான வரன் சரியான நேரத்தில் வந்து ஃபைனலைஸ் ஆக போகுது. அப்போ திருமணம் ஒன்று உண்டு ஃபர்ஸ்ட். இப்போ ஒன்பதாம் அதிபதி தான் இரண்டாவது திருமணத்தை சொல்லும். ஏன் இரண்டாவது திருமணம்னா, சில காலம் முன் இரண்டா ஒரு சிலருக்கு மனக்கசப்பு ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போ ஒன்பதாம் வீட்டில் கேது பகவான் விலகுவதனால இரண்டாவது திருமணம் ஒரு சிலருக்கு அவங்களுக்கும் திருமண யோகம் உண்டு. ஆக மொத்தம் ஆண் பெண் இருவருக்கும் திருமண காலகட்டம் உண்டு. பொதுவாக திருமணம் மேட்சிங் பார்க்கும்போது எப்படின்னா, நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்குறாங்க. அது மட்டும் பார்க்காம ராசி ரீதியான பொருத்தங்கள்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட்ட பொருத்தம், கிரக பொருத்தம், இது ரொம்ப முக்கியம். தசாபுத்தி ரீதியான பொருத்தங்கள், அது மட்டுமா, கூட்டு தசை இருக்கா, ரஜ்ஜு பொருத்தங்கள் எப்படி இருக்குது, அதில் இந்த வகையில் நிறையா பார்க்க வேண்டியது இருக்குது. இதை விட்டுட்டு பொதுவாக நட்சத்திர பொருத்தம் பத்து பொருத்தம், பத்து பொருத்தங்கிறது பத்தாத பொருத்தம். ஏன்னா அது மட்டும் பத்தாது. செவ்வாய் அம்சம் இருக்குது, ஏழாம் அதிபதி இருக்குது, குழந்தை குழந்தை ரீதியான எப்படி இருக்குது, தாம்பத்தியம் அந்யூன்யம் எப்படி இருக்குது, இது மாதிரி நிறையா பார்க்கணும். அந்த வகையில் பார்த்து முடிவெடுங்க. பொதுவாக மண்டபம் காலியாக இருக்கான்னு டேட்டு போட வேண்டாம். நல்ல நாளாக பார்த்து நல்ல முகூர்த்தத்தில் வைக்க வேண்டிய ஜாதக அமைப்பு. ரைட். தொழில்துறை தொழில்துறை சம்மந்தப்பட்டது நிறைய பேருக்கு மாறுதல் ஏற்படுது. பொதுவாக வேலையை பற்றி பேசுவோம். வேலையில் பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, சில மாறுதல்கள் இருக்குது. வேலை ரீதியான மாற்றங்கள் வருகிற காலகட்டத்தை அக்செப்ட் பண்ண வேண்டிய நிலை இருக்குது. ப்ராஜெக்ட் மாறுது, சின்ன இடமாற்றம், சில பயணங்கள் இது மாதிரிலாம் இருக்குது. அப்போ தொழில் சம்மந்தப்பட்டதில் வேலை ரீதியான ஒரு மாறுதல் உண்டு. இதில் கவனம் செலுத்தி வெற்றி பெற வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ என்னென்னா, நீங்கள் செய்த ப்ராஜெக்ட்டுக்கு சக்ஸஸ் அடைய போகுது. கிளைண்ட்டை டைரெக்டாக மீட் பண்ணி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய சிக்கலான ப்ராஜெக்டை ஹேண்டில் பண்ணக்கூடிய காலகட்டம். பார்த்திங்கன்னா நிறைய பேர் விலகிடுவாங்க, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முடியலை. வேலை செய்யும் இடத்தில் முழு பொறுப்பும் உங்ககிட்ட வந்து நீங்கள் நிர்வாகம் பண்ணி அதை மேலே சம் சப்மிட் பண்ணுற மாதிரி கால சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ வேலையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் உண்டு, ஆனால் அப்ரிசியேஷனும் அது மாதிரி இருக்குது. ரைட். இப்போ இதை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு உயர்வான காலகட்டமாக இருக்கிறனால பிற்காலத்துக்கு ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் படிநிலையாக உதவும். ரைட். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு பார்ப்போம். பத்துக்குரியவர் உச்சம் பெற்று, இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, பத்துக்குரிய உச்சம் பெற்று கூட நிறைய கிரகம் இருக்கிறனால மூன்றாம் வீட்டில் இருக்கிறனால இப்போ தொழில் சம்பந்தமாக விருத்தி பண்ண வேண்டியது, ஒன்றை இன்னொன்றாக மாற்றும் மாறுதல் செய்ய வேண்டிய ஒன்று, விளம்பர பலகைகள் விளம்பரங்கள் புது புதுசாக கொடுக்க வேண்டியது. இப்போ தான் உங்களை வேர்ட் ஆஃப் மவுத்தில் உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் கம்யூனிகேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ புது புது நபர்கள் வேலையாட்கள் கொஞ்சம் போட்டு பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. இப்போ ஒன்றை இன்னொன்றா டெவலப் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. அப்போ வேலையாட்கள் தகுதியுள்ள வேலையாட்கள் கிடைப்பாங்கன்னு வருது. ஆக மொத்தம் உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு விருத்தி பண்ணுங்க, நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை சூழ்நிலையில் இருக்குது. இப்போ விருத்தி பண்ண வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்த துறையில் பண்ணுறவங்க, பெண்கள் சம்மந்த துணி வகையாக இருக்கலாம், ஃபேன்சி சம்மந்தப்பட்ட இவங்களுக்கெல்லாம் இன்னும் டெவலப்பாக இருக்கும். ஒரு சிலர் அந்த பேங்க் சம்மந்தப்பட்டது, ஃபினான்ஸ் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் பண்ணுவாங்க. ஃபினான்ஸ் செக்டர் சம்மந்தப்பட்டது வாராக்கடன்கள் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறோம் சார்னா இப்போ தான் பயணங்கள் புக்கிங்கள் நிறைய நடக்கும். இதில் ஒரு கூட பர்மனெண்ட் கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்குது. ஆக மொத்தம் பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் உண்டு. இதில் எது கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ அந்த லோன் சம்மந்தப்பட்டது வேலைக்கு போகிறவங்களுக்கும் பிஸ்னஸ் பண்ண ஒரு விஷயம் கவனமாக இருக்கணும். எதுனா கடன் அப்படின்ற ஒரு பாயிண்டில் இஎம்ஐ மூலம் செலுத்திட்டு இருக்கோம். இந்த இஎம்ஐ பணம் கரெக்டாக போகுதா? ஒன்றுக்கு ரெண்டு டைம் எடுக்க வாய்ப்பு உண்டு. எடுத்தவுடனே திருப்பி இன்னொரு டைம் எடுக்கிற வாய்ப்பு உண்டு. அதை திருப்பி கேட்டு வாங்கிட்டு இருக்கணும். செக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, செக் செக் லீஃப் ஏதாவது கொடுத்துருக்கீங்கன்னா பணம் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கான்னு உறுதிப்படுத்திட்டு செக் லீஃப் கொடுங்க. அவங்ககிட்ட சொல்லி பணம் இருக்கும்போது போடுங்கன்னு சொல்லுங்க. இப்போ என்ன நடக்கும்னா, நாளைக்கு பணம் வரதுக்கு முன்னாடி இன்னைக்கு செக் லீஃப் போட்டாங்க, சின்ன பவுன்ஸ் ஆயிரும், சின்ன ஃபைன் கட்டுற மாதிரி ஆயிரும், இல்லை தொந்தரவு வரும். ஆக பணம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செக் லீஃப் ரீதியான டாக்குமெண்ட் ரீதியால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மகர ராசிங்க. இதை மட்டும் பண்ணிட்டா இன்னும் டெவலப் ஆயிரும். இதில் இன்னொரு விஷயம் என்ன கவனிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, செக்லீஃப் சம்மந்தப்பட்டதில் இந்த நேரத்தில் பெரிய கடன்கள் பெரிய சம்மந்தங்கள் வெளியே கொடுக்க வேண்டாம். அது கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. மாணவர்களுக்கு பார்ப்போம். உங்களுக்கு நாலாம் அதிபதி மூன்றில் இருக்கிறார். அப்போ மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ப்ராஜெக்ட் ஒர்க்கு, இன்டர்வியூக்கள் அட்டன் பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டு. வேலை வாய்ப்புகள் நிறைய முயற்சி பண்ண வேண்டிய நிறைய அனுபவங்கள் இருக்குது. எழுத்து தேர்வில் வெற்றி பெற வாய்ப்புண்டு. மாணவர்களுக்கு இப்போ கிடைக்கிற வேலையில நல்ல வேலையாக கிடைக்கும், ஜாயின் பண்ணுங்க. மேம் ஃபஸ்ட்டு சம்பளம் கொஞ்சம் ஏவரேஜாக இருந்தாலும் ஜாயின் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வேலைக்கு அப்ளை பண்ணி மாறுதல் பண்ணிக்கலாம். இப்போ மாணவர்கள் அப்புறம் பார்த்துக்கலாம், தகுதிக்கு தகுந்த வேலை இல்லை, அந்த மாதிரி டிலே பண்ணிட வேண்டாம். கொஞ்சம் க படிப்பில் கவனம் செலுத்துங்க. இப்போ டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிறவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு எப்படி மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா, ஒரு எழுதி எழுதி பார்க்க வேண்டிய மூணாம் பாவம் தான் வலிமையாக இருக்குது. எழுதி எழுதி பார்த்து பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. வீட்டில் இருந்தால் டியூஷன் போய் படிக்கிறது, வெளியே போய் எக்ஸ்ட்ரா கோச்சிங் படிக்க பாருங்கள், இது வளர்ச்சியாக இருக்கும். ரைட். சொத்து சுகங்கள் பார்ப்போம். பொதுவாக வீட்டு அருகில் சொ இருக்கிற சொத்தம், இப்போ இப்போ வீடு வீடு அருகிலே சொத்து அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக சொத்து ரீதியாக ரெண்டாவது ஆப்ஷன் தான் சொத்து வாங்கணும் அப்படின்னு காலகட்டம். ஒரு சிலர் ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக அம்சங்கள் வலுவாக இருக்குன்னா அவங்க அது ரீதியாக தான் போகணும். பொதுவாகவே வேலை ஒன்றை விட்டுட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி சொத்து இப்போ விற்கிறது வாங்குறத ஒரு ஜோதிடர்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு பண்ணுங்க. ப்ராப்பர்ட்டி ரீதியாக அல அகலக்கால் வைக்க வேண்டாம். பணம் முதலீடு செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக வீடு வாங்கன்னா எந்த திசையில் வாங்கணும்னு இருக்கு, எந்த தலைவாசல் செட் ஆகும், மாடி வீடா, வில்லா டைப்பா, அப்பார்ட்மெண்ட்டா, இந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ பொதுவாக உங்கள் ஜாதகத்துக்கு என்ன ரெக்குயர்மெண்ட், ஊர் சொந்த ஊரா வெளியூரா, மனைவி பேர்லையா, இப்படிலாம் பார்த்து டீட்டெயிலாக பாருங்கள், உங்களுக்கு சரியானதாக இருக்கும். ரைட். இப்போ பூர்வீக ரீதியான சொத்து சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேச்சுவார்த்தை நடக்கும். சார் பூர்வீக சொத்து இருக்குது, அதை இப்போ பேசலாம்னா பேசலாம். வாரா கடன்கள் பூர்வீகத்தில் சம்மந்தப்பட்டது, வாரா சம்மந்தப்பட்ட பிரச்சனையானதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ பேங்க்கில் அடகு வச்சதை மீட்கக்கூடிய காலகட்டம். இப்போ சொல்லுவாங்களே, பேங்க்கில் நகையை அடகு வச்சிருந்தோம், அதை முயற்சி பண்ணுங்க, இப்போ மீட்கக்கூடிய காலகட்டம். அப்போ கடனை அடைப்பதில் முக்கியத்துவம் செலுத்த வேண்டிய காலகட்டம். இப்போ ஒன்றே ஒன்று ரொம்ப கவனமாக இருக்கும், ஹெல்த் விஷயம். பொதுவாக ஹெல்த் சம்மந்தப்பட்டதில் என்னென்னா, கழுத்து, இஎன்டி, கழுத்து, காது, மூக்கு, தொண்டை சம்மந்தப்பட்ட கவனம், மூச்சு சம்மந்தப்பட்ட சின்ன தொந்தரவு வர வாய்ப்புண்டு. பொதுவாக உங்களுக்கு சொல்கிறத விட அவங்க பெற்றோர்களுக்கு கொஞ்சம் பாதிப்பான காலகட்டமாக இருக்குங்க. பேரண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை, கொஞ்சம் கவனிங்க. குறிப்பாக இது ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட், பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மைண்டில் ஆயிரம் வரும். தெரிஞ்சால் மட்டும் பண்ணணும், இல்லைன்னா கவனமாக கையிருப்பு பணத்தை கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டிய அம்சம் உண்டு. ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது, அதை சொல்கிறேன். ஒரு சில நாள் கிழமைகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் புக் செய்து கொடுக்கப்படும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ கீழே கமெண்ட் பண்ணதுக்கு பதில் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த ஜோதிடர் யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஜோதிடர்கள் பயனுள்ள தகவல்கள் கொடுத்துட்ருக்கோம், உறுதியாக உங்களுக்கு பயனளிக்கும். ரைட். இப்போ இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை எந்த கடவுள் வழிபாடு பண்ணால் மேன்மை அடைய வாய்ப்பு உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வரதராஜ பெருமாள், அதாவது பெருமாளை வரதராஜ பெருமாள் இல்லை கரிய வரதராஜ பெருமாள், அந்த அம்சம் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வாருங்க. இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ பெருமாள் இந்த அம்சமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ அது கிடைக்கல அப்படின்னா சனிக்கிழமை என்று ஒரு பெருமாள் கோயில் இல்லை வராகமூர்த்தி அந்த மாதிரி இருக்கிற பெருமாளும் போகலாம். இப்போ பெருமாள் வழிபாடு சிறப்பு. ரைட். இன்னொரு வழிபாடு இருக்குங்க. இதில் எதுக்குன்னா பொருளாதார விருத்திக்கும் தன ரீதியான விருத்திக்கும் அதெல்லாம் குடும்பத்தில் ஒற்றுமையை அதிகரிக்க உங்கள் பேச்சு அங்கே கேட்கக்கூடிய அம்சம் உண்டு. அதில் குறிப்பாக விநாயகர் சம்பந்தப்பட்டதில் சித்தி விநாயகர், விநாயகர் சித்தி எல்லா காரிய சித்தி அடைய சித்தி விநாயகர் கொஞ்சம் கும் கும்பிட்டுட்டு வாங்க. குடும்பம் பொருளாதாரம் அனைத்தும் இதாக இருக்கும். இப்போ என்ன எண்கள் பயன்படுத்தினா இன்னும் வளர்ச்சியாக இருக்கும்னா, குறிப்பாக மூன்றாம் நம்பர், ஐந்தாம் நம்பர், அதோட உங்களுக்கு இப்போ ஒன்பதாம் நம்பர் அப்பப்போ பயன்படுத்திங்க. அது பாதகஸ்தானமாக இருந்தாலும் இப்போ வளர்ச்சியை கொடுத்த சூழ்நிலைக்கு உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். ரைட். கேள்விகள் சந்தேகங்கள் தான் பின்னர் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.